வணக்கம். 2026 வந்துவிட்டது. இப்போது உலகம் முழுவதும் டிஜிட்டலாக மாறிக்கொண்டிருக்கிறது. கிரிப்டோ நாணயங்களை பயன்படுத்தும் மக்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அனைவருக்கும் ஒரே ஒரு சந்தேகம் இருக்கிறது. பெல்டெக்ஸ் சட்டப்படி சரியா? அரசாங்க பிரச்சனை வருமா? இந்த காணொளியில் பயமில்லாமல் எளிய தமிழில் உண்மையை விளக்கப் போகிறேன். கிரிப்டோ மற்றும் அரசாங்க கட்டுப்பாடு. முதலில் ஒரு முக்கியமான விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். கிரிப்டோ நாணயங்களை அரசாங்கம் உருவாக்கவில்லை. அதனால் ரூபாய் போல அது அதிகாரப்பூர்வ பணம் அல்ல. அதே நேரத்தில் அது சட்டவிரோதம் என்றும் சொல்ல முடியாது. சட்டபூர்வம் என்று முழுமையாக உறுதி செய்யவும் முடியாது. இது நடுநிலை நிலை. இந்த நிலை பெல்டெக்ஸுக்கு மட்டுமில்லை, பிட்காயின், எத்தீரியம் அனைத்துக்கும் இதே நிலைதான். பெல்டெக்ஸ் ஏன் தனித்துவம்? பெல்டெக்ஸ் என்பது தனியுரிமையை முக்கியமாக கொண்ட ஒரு கிரிப்டோ நாணயம். பிட்காயினில் பரிவர்த்தனைகளை கண்காணிக்க முடியும். ஆனால் பெல்டெக்ஸில் அவை முழுமையாக தனிப்பட்டவை. இதனால் அரசாங்கங்களுக்கு சில கவலைகள் இருக்கின்றன. பணம் கழுவல், சட்டவிரோத செயல்கள் போன்றவை. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தொழில்நுட்பம் சட்டவிரோதமல்ல. அதை தவறாக பயன்படுத்தினால்தான் சட்டவிரோதம். கத்தி போல, கத்தி தவறில்லை, குற்றம் செய்ய பயன்படுத்தினால் பிரச்சனை. இந்தியா மற்றும் அரசாங்க நிலைப்பாடு. இந்தியாவை பொறுத்தவரை கிரிப்டோ நாணயங்களுக்கு தடையில்லை. வணிகம் செய்ய அனுமதி உள்ளது. வரி விதிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் சொல்வது, பயன்படுத்துங்கள், ஆனால் அபாயம் உங்களின் பொறுப்பு. தனியுரிமை நாணயங்களுக்கு இந்தியாவில் தனி தடை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை.